Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. Mahanyas விளக்கத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mahanyas கலெக்ஷனில் ஸ்டோன் ஒர்க் வெரைட்டிஸ் தான். ஸ்டோன் ஒர்க் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. அது வேலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் டிஃபர் ஆகும். ஸோ இந்த கலெக்ஷனில் லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் வெரைட்டிஸ். இதோட கேட்லாக் வியூ பாருங்கள். ஸோ தாராளமாக நீங்கள் ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வியர் பண்ணலாம். எம்ப்ராய்டரி வந்து அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க் வந்து ரொம்ப கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும் இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே. ஸோ ஃபங்க்ஷன் வேறாக நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் பார்த்துட்டு இருக்கோம். காட்டுங்கக்கா. ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஒன்று மட்டும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடவா?
ஆ ஓகே. ஸோ ஒன்று மட்டும் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களுக்கு லைட் வியூ காட்டுறேன். ஸோ டார்க் ஷேடில் இந்த சாரியை ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஓகே, சாரி ஃபுல்லாமே நல்லா பாட்டமில் ஃபுல்லாக நமக்கு எம்ப்ராய்டரி வந்து அதில் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்குது அந்த சாரீ. இது வந்து ப்ளவுஸு. ஸோ பேக் நெக்குக்கும் கைக்கும் உங்களுக்கு டிசைன் வந்துடுது. ஸோ இதே பேட்டர்ன் தான் மீதி எல்லாமே நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ அழகான ஒரு க்ரீன் பேஸில் இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
சரி,
கிராண்டாக இருக்குது. கேட்லாக் வியூ பாருங்கள். பாட்டமில் மட்டும் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
ப்ளவுஸ் காமிக்கிறேன்.
ஆ சரி, ப்ளவுஸ் காட்டுங்க. இது பேக். ஆ ஸோ பேக் டிசைன் தான் இருக்குது பாருங்கள். My blouse design வந்துடுது உங்களுக்கு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ லைட் வெயிட்டில் ஸ்டோன் ஒர்க்கில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு ஷேட் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது. வேறு வேறு டிசைன் பாருங்கள். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் டெய்லி நம்ம ஒவ்வொன்று பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம மகான்யாஸில் நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.